வணக்கம் நண்பர்களே, எங்களின் புதிய வீடியோ தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். பாய் ஷார்ட் மே பத்தானா. இங்கு நாங்கள் பயனுள்ள தகவல்களை சுருக்கமாக வழங்குவோம். இது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவும். U I D A I வழிகாட்டுதல்களின்படி சில மாதங்களில் மார்க்கெட்டில் உள்ள அனைத்து L zero டிவைஸின் சேவைகள் நிறுத்தப்படும். ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், நீங்கள் L one டிவைஸை பயன்படுத்தி எளிதாக A P S சர்வீஸை தொடரலாம். மார்க்கெட்டில் L zero device மற்றும் L one டிவைஸை குறித்து நிறைய சந்தேகங்கள் உள்ளன. ரீட்டைலர்கள் L zero டிவைஸை பயன்படுத்துவதை தொடர முடியுமா அல்லது L zero டிவைஸை L one டிவைஸாக புதுப்பிக்க முடியுமா? மேலும் பல இது போன்ற கேள்விகள் உள்ளது. உங்களின் A P S சேவையை தொடர ரீட்டைலர்கள் அனைவரும் L one டிவைஸ்க்கு மாற வேண்டும். உங்களின் L zero device எந்த நிறுவனத்தை சேர்ந்தது என்பது முக்கியமல்ல. அது மந்த்ரா, மார்ஃபோ, செக்யூஜன் அல்லது ஸ்டார்டெக்கில் இருந்தாலும் அனைத்து L zero டிவைஸ்களும் ஓரிரு மாதங்களில் நிறுத்தப்படும்.